இந்த படிக்கிற குழந்தைகள் அவங்க ஒரு உயர்ந்த இடத்திற்கு வருவதற்கு என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் யோசித்து யோசித்து செய்கிறாங்க. நீங்கள் எனக்கு வந்து சால்வு போடுறீங்க, ஒரு பரிசு பொருளை வாங்கிட்டு வந்து கொடுக்குறீங்க, அது வெளியில் கூட சில பொருள்களை எங்கிட்ட கொடுக்குறீங்க, இதெல்லாம் வேஸ்ட்டாக இருக்குது, பிரயோஜனமே இல்லை. அதனால் நீங்கள் சின்ன ஒரு புக்கை புக் எனக்கு கொடுங்க, அந்த புத்தகத்தை பரிசாக கொடுங்க. அவர்களுக்கு என்ன மேலும் தேவை அப்படின்னாக்கா அந்த புக்ஸு வந்து என்னென்ன புக்ஸ் இப்போ போதலை வேணும்னு வந்து சொல்லுவாங்க. வாரம் ஒரு நாள் நாங்கள் கம்பல்சரியாக அந்த இடத்துக்கு போய் அந்த நோட்டை எடுத்து பார்த்து அவங்களுக்கு புக்ஸ் வாங்கி கொடுத்துக்கிட்டே இருந்தோம். இப்போ கள்ளிப்பட்டின்னு ஒரு இடம் உங்களுக்கு தெரியும், கோபி பக்கத்தில் இருக்கு. அங்கே ஒரு சிலை வைக்கப்பட்டிருக்கிறது, அதற்கு கீழே லைப்ரரி வைத்திருக்கிறோம். கோயம்புத்தூர் போகிற வழியில் கலைஞருடைய சிலை ஒன்று வைக்கப்பட்டிருக்கிறது, அதற்கு கீழே லைப்ரரி வைத்திருக்கிறோம். எனவே எதிர்கட்சியாக இருக்கிற பொழுதே தளபதி அவர்கள் எங்களுக்கு வழிகாட்டி இதையெல்லாம் செய்ய வேண்டும் என்று சொன்ன அடிப்படையில் நாங்கள் செய்திருக்கிறோம். அதுதான் இன்றைக்கு இவர்களுக்கு கூட தூண்டுதலாக அமைந்திருக்கிறது. நீங்கள் நல்லா படித்து நாளைக்கு வந்து ஏதாச்சும் ஒரு உயர்ந்த இடத்திற்கு வந்தால் நாங்கள் உங்களிடத்தில் நிற்கிற ஒரு நிலை ஏற்படும். நீங்கள் பெண்களுக்கு வந்து ப பஸ் இலவசமாக கொடுக்குறாரு, அதெல்லாம் வேற பக்கம். கலைஞர் உரிமை தொகைன்னு ஆயிரம் ரூபா கொடுக்குறாரு, அதெல்லாம் வேற. ஆனால் கல்லூரிக்கு போய் சேர முடியாமல் ப்ளஸ் டூவோடு நின்ற பெண்கள், ஏன்னா இப்போ பெண்கள் பசங்க டிராப் அவுட் ரொம்ப குறைஞ்சிருக்கு கீழே, எல்லாரும் படிக்கிறதுக்கு மேலே படிக்கிறதுக்கு வராங்க. எனவே இந்த மாதிரி இருப்பதை நீங்கள் முழுமையாக பயன்படுத்த வேண்டும். நம்ம எத்தனையோ பேர் ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கியிருப்பாங்க, ஆனால் ஒரு இன்டர்வியூக்கு போகிற பொழுது அவர்களுக்கு சில பயம் இருக்கும், அந்த இடத்த அதை ஃபேஸ் பண்ணுறது சிரமப்படுவாங்க. ஆனால் மார்க் குறைச்சலாக இருக்கும், அந்த பையன் ஒரு எக்ஸ்போஷர் அவனுக்கு அதிகமாக இருக்கும், அவன் வந்து அதில் ஸ்கோர் பண்ணிட்டு போவான்.
டிகிரி முடித்து வேலை தேடுபவரா? உங்கள் ஊரின் செய்தி சேனல் உரிமையாளராகி சமூக வலைதளங்களில் மாதம் ஒரு லட்சம் வரை சம்பாதிக்க தங்கமான தொழில் வாய்ப்பு. ரூபாய் மூன்று லட்சம் மதிப்பிலான தொழில்நுட்ப உபகரணங்களுக்கு மட்டும் முதலீடு செய்து தமிழின் முதல் செய்தி சந்தையான King twenty four into seven multiform டிவியில் சேனல் பார்ட்னராக இணைந்திடுங்கள்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
சூர்யா அறக்கட்டளையும் இளைஞரணியும் இணைந்து செய்கிற இந்த பணியை முழுமையாக நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கிற நம்முடைய தளபதி mk stalin அவர்கள் நீங்கள் எல்லாம் கவனிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த படிக்கிற குழந்தைகள் அவங்க ஒரு உயர்ந்த இடத்திற்கு வருவதற்கு என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் யோசித்து யோசித்து செய்கிறார். இது நாங்கள் வெளியில பேசுகிற பொழுது ஒரு அரசியல் ரீதியாக தோன்றும். ஆனால் உங்களை போன்றவர்கள் அதிலே எவ்வளவு பயன்பெற்றிருக்கிறார்கள் என்பதை நேரடியாக நாங்கள் பார்த்திருக்கிறோம். இப்பொழுது அரசாங்கத்துடைய சார்பாக செய்கிற பணி ஒரு பக்கம், நான் அதை பின்னாலே சொல்லுகிறேன். ஆனால் ஒரு அரசியல் கட்சி எதிர்கட்சியாக இருக்கிற பொழுது ஏறத்தாழ ஒரு பன்னிரெண்டு ஆண்டு காலத்திற்கு முன்னாலே, பதினைந்து ஆண்டே இருக்கும் என்று கருதுகிறேன், தளபதி அவர்கள் கம்ப்ளீட்டாக ஸ்டேட் பூரா இருக்கிற, தமிழ்நாடு பூரா இருக்கிற எல்லா முக்கிய நிர்வாகிகளையும் அழைத்தார். அவர் கூப்பிட்டு சொன்னார், நீங்கள் எனக்கு வந்து சால்வு போடுறீங்க, ஒரு பரிசு பொருளை வாங்கிட்டு வந்து கொடுக்குறீங்க, அது வெள்ளியில் கூட சில பொருள்களை என்கிட்ட கொடுக்குறீங்க, இதெல்லாம் வேஸ்ட்டாக இருக்குது, பிரயோஜனமே இல்லை. அதனால் நீங்கள் சின்ன ஒரு புக்கை புக் எனக்கு கொடுங்க, அந்த புத்தகத்தை பரிசாக கொடுங்க என்று ஏறத்தாழ பதினைந்து ஆண்டு காலத்திற்கு முன்னாலே எங்களுக்கு சொன்னார்கள். அதற்கு பின்னாலே அவருக்கு கொடுத்த பரிசாக கொடுத்த புத்தகங்கள் லட்சக்கணக்கிலே வந்து கொண்டே இருந்தது. லட்சக்கணக்கான புத்தகங்கள் நம்முடைய மாவட்டத்திற்கே ஏறத்தாழ ஒரு ஐம்பதாயிரம் புத்தகத்திற்கு மேலே இதுவரை கொடுத்திருக்கிறார்கள். இப்போ நேற்று வந்து ஒரு மூவாயிரம் புக்கு வந்திருக்கு. ஒரு ஐம்பதாயிரம் புத்தகங்கள். இந்த புத்தகங்கள் எல்லாவற்றையுமே நூலகங்களுக்கு நாங்கள் கொடுத்து கொண்டே இருக்கிறோம். இதை எதற்காக சொல்லுகிறேன் என்று சொன்னால், அந்த பரிசு பொருள்கள் என்பது மக்களுக்கு பயன்படுகிற வகையிலே போக வேண்டும் என்று ஒரு பதினைந்து ஆண்டு காலத்திற்கு முன்பே அவர் யோசித்திருக்கிறார் என்பதுதான் மிக முக்கியமான ஒரு செய்தியாக நான் இங்கே சொல்ல விரும்புகிறேன். அது மட்டுமல்ல, உங்களுக்கு தெரியும், பன்னீர்செல்வம் பார்க் இங்கே வந்திருக்கிற எல்லாருமே நம்ம மாவட்டத்தை சார்ந்தவர்கள் என்று தான் சொன்னார்கள். பன்னீர்செல்வம் பார்க் உங்களுக்கு தெரியும். அந்த பன்னீர்செல்வம் பார்க்கிலே முன்னாலே அண்ணாவுடைய சிலையும் பெரியாருடைய சிலையும் கொஞ்சம் மிக மோசமான நிலையிலே இருந்தது. நாங்கள் போய் அதை மாற்றி வைக்க வேண்டும் என்று எதிர்க்கட்சியாக இருக்கிற பொழுது நாங்கள் கேட்கிறோம். போட்டித் தேர்வுக்கான ஒரு நூலகம், காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கான நூலகம் என்றுதான் அங்கே பெயர் வைத்திருக்கிறோம். அந்த இடத்துல நூலகத்தை வைத்தோம். வைத்துவிட்டு நாங்கள் எதிர்க்கட்சியாக இருக்கிற பொழுது அங்கே ஒரு நோட்டு புத்தகத்தை போட்டு வைத்தோம். அந்த நோட்டு புத்தகத்திலே வருகிற படிக்கக்கூடிய வருகிற அந்த பெண்கள், அதே மாதிரி பசங்க எல்லாருமே அவர்களுக்கு என்ன மேலும் தேவை அப்படின்னாக்கா அந்த புக்ஸ் வந்து என்னென்ன புக்ஸ் இப்போ போதலை வேணும்னு வந்து சொல்லுவாங்க. வாரம் ஒரு நாள் நாங்கள் கம்பல்சரியாக அந்த இடத்துக்கு போய் அந்த நோட்டை எடுத்து பார்த்து அவங்களுக்கு புக்ஸ் வாங்கி கொடுத்துக்கிட்டே இருந்தோம். அந்த புக்ஸ் எல்லாம் அப்படியே அங்கே வச்சாச்சு. அங்கே வந்து படிச்சுக்கிட்டு இருந்தாங்க, நிறைய பேர் படித்தாங்க. அப்போ போகும்போது அவங்க சொன்னாங்க, நாங்கள் உள்ள ஃபேன் போட்டு கொடுத்துருந்தோம். அவங்க சொன்னாங்க, இங்கே கொஞ்சம் ரொம்ப சல்ட்ரியாக இருக்குது உட்கார்றதுக்கு, அதனால கொஞ்சம் ஏசி இருந்தால் நல்லா இருக்கும், மத்தியானமெல்லாம் நாங்கள் உட்காந்து படிக்கிறோம்னு சொன்னாங்க. அதற்கு பின்னால் நாங்கள் ஏசி போட்டு கொடுத்தோம். அது ஒரு கவர்மெண்ட் இடம், நாங்கள் எதிர்கட்சி, ஏசியை வந்து திமுக சார்பில் அங்கே வந்து போட்டு கொடுத்தோம். அப்புறம் போகும்போது கேர்ள்ஸ் வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி இங்கே வந்து ரெஸ்ட் ரூம் வந்து உள்ளே இல்லை, பின்னாடி பக்கம் இருக்குது, நாங்கள் அங்கே போனால் அதுக்கு வந்து ஒரு கட்டணம் செலுத்த வேண்டி இருக்கிறதுன்னு நாங்கள் நாங்கள் அங்கே கட்டி கொடுத்தோம். இது எதற்காக சொல்லுகிறேன் என்று சொன்னால், இந்த படிக்கிற குழந்தைகள் நிம்மதியாக அதை பயன்படுத்த வேண்டும் என்பதற்காக ஒரு எதிர்கட்சியாக இருந்த திமுக செய்தது என்பதை உங்களுக்கு சொல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் நான் சொல்கிறேன். இன்னைக்கு அதில் படித்தவங்க ஏறத்தாழ ஒரு பதினைந்து இருபது பேர் அந்த எக்ஸாம் எழுதி ஒரு நல்ல இடத்திற்கு வந்திருக்கிறார்கள். ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடி நான் ஒரு ஃபங்க்ஷன் போனப்போ எனக்கு ஒருத்தர் புத்தகத்தை வந்து பைசா கொடுத்துட்டு அவர் சொன்னார், நான் பன்னீர்செல்வம் பார்க்கில் இருக்கிற அந்த லைப்ரரியில் தான் நான் படித்தேன், இப்போ நான் இந்த வேலையில் இருக்க, அரசாங்கத்துடைய வேலையில் இருக்கேன் என்று அவர் சொன்னார். அப்பொழுதுதான் எங்களுக்கு அது புரிந்தது, தளபதி அவர்கள் என்ன அக்கறையோடு அதை செய்தார் என்று. இப்போ நீங்கள் எங்கே போய் பார்த்தீங்கன்னாலும் நாங்கள் ஒரு சிலை வைக்கிறோம்னா அது ஒரு அரசியலுக்காக அல்ல, அது எப்படியோ அந்த மக்களுக்கு பயன்பட வேண்டும் என்பதற்காக. இப்போ கள்ளிப்பட்டின்னு ஒரு இடம் உங்களுக்கு தெரியும், கோபி பக்கத்தில் இருக்கு, அங்கே ஒரு சிலை வைக்கப்பட்டிருக்கிறது, அதற்கு கீழே லைப்ரரி வைத்திருக்கிறோம். கோயம்புத்தூர் போகிற வழியில கலைஞருடைய சிலை ஒன்று வைக்கப்பட்டிருக்கிறது, அதற்கு கீழே லைப்ரரி வைத்திருக்கிறோம். அதே போல முனிசிபல் காலனியிலே ஒரு சிலை வைத்திருக்கிறோம், அங்கே லைப்ரரி வைத்திருக்கிறோம். இன்றைக்கு மாலையிலே நம்முடைய தளபதி அவர்கள் இரண்டு சிலை திறக்க இருக்கிறார்கள். ஒன்று அண்ணன் ஈவி கேஸ் அவருடைய தந்தை சம்பத் அவர்கள், சம்பத் அவர்களுடைய சிலை இங்கே திறக்கப்பட இருக்கிறது. இன்னொன்று தியாகி குமரன் சிலை. தியாகி குமரன் உங்களுக்கு தெரியும், கொடிகாத்த குமரன் என்று விடுதலைக்காக அவர் போராடி உயிரை நீத்தவர், அவருக்கு ஒரு சிலை. இந்த சிலை வைப்பதற்கு கீழே ஒரு லைப்ரரி வைத்திருக்கிறோம். உங்களுக்கு தெரியும், சம்பத் நகரில் நீங்க போனீங்கன்னா கோர்ட்டுக்கு ஏற்ற மாதிரி போகிற ரோடு, அந்த ரோடுக்கு தியாகி குமரனுடைய பெயரை தளபதி அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்ற உடனே வைத்தார்கள். அந்த ரோட்ல தான் இந்த சிலையும் இப்பொழுது அமைகிறது. இந்த ரெண்டு சிலையும் கோர்ட்டு கோர்ட்டை தாண்டி உடனே உடனே வருகிறது. அங்கே ஒரு பார்க் இருக்கிறது, பெரிய பார்க்கு, யாரும் உள்ள போறதே இல்லை, பயன்படுத்துறதே இல்லை. இப்போ அந்த பார்க்கு நாங்கள் வந்து ஒரு லைப்ரரி உள்ள போடுறோம். ஆனால் இந்த சிலையும் அதையும் மேலே தான் இருக்கு சிலை, கீழே வந்து லைப்ரரி. ஆனால் அதுக்கு என்ட்ரன்ஸே தனியாக கொடுத்துருக்கோம், ஒரு சின்ன டிஸ்டர்பன்ஸ் கூட இருக்காது. அந்த ரோட்ல போகிற போக்குவரத்து இடைஞ்சல் கூட அங்கே இருக்காது. அந்த மாதிரி அந்த லைப்ரரி பண்ணியிருக்கோம். அதையும் ஏசி போட போகிறோம். அதுலேயும் வந்து போட்டித் தேர்வுக்கான அத்தனை புத்தகத்தையும் வாங்கி வைக்க போகிறோம். எனவே உங்களுக்கு தேவை என்றால் நீங்கள் பக்கத்தில் இருப்பவர்கள் அதை பயன்படுத்த வேண்டும் என்பதற்காக நான் அதை சொல்லுகிறேன். அங்கேயும் புத்தகம் வாங்கி வைக்க போகிறோம். இப்போ அவர் தான் புத்தகமே கொண்டு வந்து நேற்று நைட்டு தான் என் கையில் ஒப்படைச்சிருக்கார். எனவே அந்த புத்தகத்தை வாங்கி வைக்க போகிறோம். இதெல்லாம் எதற்காக?
அரசியல் கட்சி நாங்கள் என்ன பண்ணோம்? இந்த வேலை இல்லை எங்களுக்கு, இது ஒரு அரசாங்கம் செய்ய வேண்டிய வேலை தான். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் இந்த பணிகளை எல்லாம் தனி அக்கறை எடுத்துக்கொண்டு செய்கிறது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். எனவே எதிர்க்கட்சியாக இருக்கிற பொழுதே தளபதி அவர்கள் எங்களுக்கு வழிகாட்டி இதையெல்லாம் செய்ய வேண்டும் என்று சொன்ன அடிப்படையில் நாங்கள் செய்திருக்கிறோம். அதுதான் இன்றைக்கு இவர்களுக்கு கூட தூண்டுதலாக அமைந்திருக்கிறது. எனவே அவங்க போய் ஒரு கூட்டம் போட்டு போகலாம், ஆனால் அதற்கு பதிலாக இப்படிப்பட்ட ஒரு பயிற்சியை கொடுக்க வேண்டும் என்று சொல்கிறார் என்று சொன்னால் அது மிக அவசியம். இப்போ நம்முடைய இன்ஜினியரிங் காலேஜ் உங்களுக்கு தெரியும், ஐஆர்டி இன்ஜினியரிங் காலேஜ், அந்த காலேஜில் படித்தவங்க எத்தனையோ பேர் பெரிய இடத்திற்கு வந்து இருக்கிறார்கள். பல பேர் ஃபாரின்ல இருக்காங்க. அதில் படித்த ஒருவர் தான் இன்றைக்கு ஐஏஎஸ் உதயச்சந்திரன், இன்றைக்கு நிதித்துறையினுடைய செயலாளர். அவர் என்றைக்கு வேணுமானால் தலைமைச் செயலாளர் ஆகலாம், அந்த அளவிற்கு இன்றைக்கு உயர்ந்து வந்திருக்கிறார். அவர் நம்முடைய அந்த காலேஜில் படித்தவர். அதே போல் மெடிக்கல் காலேஜ் பெருந்துறை, அங்கே படித்தவர்கள் பல பேர், பல ஆயிரம் பேர் இன்றைக்கு ஃபாரின்ல இருக்காங்க. எதற்காக சொல்லுகிறேன் என்று சொன்னால், நாம் இதையெல்லாம் சரியாக பயன்படுத்த வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன். இங்கே நீங்கள் வந்திருக்கீங்க, இன்னைக்கு அங்கே உட்காந்துட்டு இருக்கீங்க. நீங்கள் நல்லா படித்து நாளைக்கு வந்து ஏதாச்சும் ஒரு உயர்ந்த இடத்திற்கு வந்தால் நாங்கள் உங்களிடத்தில் நிற்கிற ஒரு நிலை ஏற்படும். நீங்கள் தளபதி அவர்கள் மாற்றுத்திறனாளிகளுக்காக சில திட்டங்களை கொண்டு வந்தார். இந்த மாற்றுத்திறனாளியின் பேர் வச்சதே கலைஞர் அவர்கள். உங்களுக்கு தெரியும், யாராச்சும் ஒரு ஒரு கை இல்லை கால் இல்லை என்றால் அவர்கள் எப்படி நாம் கூப்பிட்டோம், அவங்க மனசை எவ்வளோ வலிச்சிருக்கும். ஆனால் இன்றைக்கு தளபதி அவர், நம்முடைய கலைஞர் அவர்கள் இதையெல்லாம் யோசித்து மாற்றுத்திறனாளி என்ற பெயரை வைத்தார். ஏன்னா அவர்களுக்கு வேறு திறன் நம்மை விட கூடுதலாக இருக்கார், அதற்காக அவர் வைத்தார். இப்போ தளபதி என்ன பண்ணாரு? கட்சியில் அதுக்கு ஒரு அமைப்பு கொடுக்கிறார், அது வேற விஷயம். ஆனால் மாற்றுத்திறனாளிகள் ஒவ்வொரு உள்ளாட்சி அமைப்பிலேயும் ஒரு பொறுப்பிற்கு வர வேண்டும் என்பதற்காக ஏறத்தாழ பதினாலாயிரம் பேர் தமிழ்நாடு முழுவதும் பொறுப்புக்கு வருவதற்கு கொடுத்திருக்கிறார். அதிலே அவர் சொன்னார், ஒரு மாற்றுத்திறனாளி, அவர் ஒரு ப்ரொஃபஸரு, காலேஜில் ஒர்க் பண்ணுறாரு. அவர் வந்து தளபதிக்கு நன்றி சொல்றதுக்காக அவர் சொல்லுகிற பொழுது சொன்னார், நாங்கள் மற்றவங்ககிட்ட கையேந்தி நின்றோம், இப்பொழுது நாங்கள் எங்களை கொடுக்கிற இடத்துல கொண்டு வந்து தளபதி அவர்கள் உட்கார வைத்திருக்கிறார் என்று அவர்கள் சொன்னார். அது மாதிரி இன்னைக்கு நீங்கள் இங்கே உட்கார்ந்துருக்கிறீங்க, நாளைக்கு நீங்கள் வந்து ஒரு கலெக்டராக பெரிய அளவில் வந்தீங்கன்னாக்க நீங்கள் இங்கே உட்காந்துருப்பீங்க, நாங்கள் அங்கிருந்து கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். அந்த மாதிரி இடத்திற்கு நீங்கள் வர வேண்டும். அதுவும் நம்முடைய மாவட்டத்திலே தமிழ்நாடு முழுவதும் வர வேண்டும் என்பது தளபதியுடைய ஆசை. நமக்கு நம்முடைய மாவட்டத்தில் இருக்கிற பசங்க, பெண்கள் அந்த உயர்ந்த இடத்தை எட்டி பிடிப்பதற்கு அத்தனை ஏற்பாடுகளையும் நாம் செய்ய வேண்டும் என்பது எங்களுடைய விருப்பம். இப்போ தளபதி என்ன செஞ்சிருக்காரு நீங்கள் யோசிங்க. நீங்கள் பெண்களுக்கு வந்து ப பஸ் இலவசமாக கொடுக்குறாரு, அதெல்லாம் வேற பக்கம். கலைஞர் உரிமை தொகைன்னு ஆயிரம் ரூபா கொடுக்குறாரு, அதெல்லாம் வேற. ஆனால் கல்லூரிக்கு போய் சேர முடியாமல் ப்ளஸ் டூவோடு நின்ற பெண்கள், டென்த்தோடு நின்ற பெண்கள், ஏன்னா அந்த குடும்பத்துடைய சூழ்நிலை, அதற்கு மேலே படிக்க வைக்க முடியவில்லை. தளபதி அவர்கள் இதையெல்லாம் யோசித்தார். யோசித்து விட்டு சொன்னார், குடும்பத்திலே சிரமம் இருந்தாலும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம், கல்லூரிக்கு போகிற உயர்கல்விக்கு போகிற ஒவ்வொருவருக்கும் ஆயிரம் ரூபாய் நாங்கள் கொடுக்கிறேன், பெண்களுக்கு கொடுக்கிறேன் என்று அவர் அறிவித்தார். நாங்கள் அங்கே இருக்கிறோம். ஒரு மாதம் இதை அறிவித்து ஒரு மாதம் ரெண்டு மாதத்தில் பசங்க வராங்க ஒரு பெரிய கூட்டமாக. எங்களுக்கும் அதே நிலை இருக்கிறது, எங்களை ஏன் விட்டீங்கன்னு கேட்டாங்க. இல்லைப்பா, உங்களை விடணுங்கிற நோக்கம் இல்லை, நிதி நிலைமை கொஞ்சம் மோசமாக இருக்குது, உங்களுக்கு நான் கொடுக்கிறேன் என்று சொல்லி ஏறத்தாழ ரெண்டு மாதத்தில் கோயம்புத்தூருக்கு வந்து பசங்களுக்கு அது பொருந்தும் என்று அறிவித்தார். இன்றைக்கு பல்லாயிரம் பேர் கல்லூரியில் இடம் குறைந்து விட்டது, இடம் சீட்டு பத்தலை. உயர்கல்வி அமைச்சரை அழைத்து கல்லூரிக்கு வந்து இடம் இல்லைன்னு யாரும் திரும்பி போகக்கூடாது, சீட்டு அதிகப்படுத்துங்கன்னு சொல்லிட்டார். ஏன்னா இப்போ பெண்கள் பசங்க டிராப் அவுட் ரொம்ப குறைஞ்சிருக்கு, கீழே எல்லாரும் படிக்கிறதுக்கு மேலே படிக்கிறதுக்கு வராங்க. எனவே இந்த மாதிரி இருப்பதை நீங்கள் முழுமையாக பயன்படுத்த வேண்டும். இன்றைக்கு குழந்தைகளுக்கு காலையில் சிற்றுண்டி கொடுக்குறாங்களே, எதற்காக? எத்தனையோ குடும்பம் நாம் பார்க்கிறோம், பல பேருக்கு அது தெரியாது. ஆனால் எத்தனையோ குடும்பம் காலையில் அந்த குழந்தைகளுக்கு சரியான சாப்பாடு கொடுக்க முடியல, பழைய சாதத்தை கொடுக்குறாங்க. அந்த குழந்தை போய் படிக்கணும். அதனால தான் இப்போ வந்து நம்முடைய தளபதி அவர்கள் சாப்பாடு காலையில் கொடுக்குறேன்னு சொல்லி பண்ணியிருக்கார். இதெல்லாம் பொதுவாக நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன். காலையில் சாப்பாடுனாக்க ஏதோ கொடுக்க வேணாம், ஒரு இட்லி கொடுத்துட்டு விட்டுறணும், உப்புமா போட்டு விட்டுறணும், அப்படி இல்லை. ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் கொடுக்குற மாதிரி மெனு கார்டை கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு ஃபைவ் டேஸ்க்கு என்ன கொடுக்கணும், அப்புறம் ரெண்டு நாள் லீவ் வந்துடுது, அதுக்கு அடை அடுத்த ஐந்து நாள் என்ன கொடுக்கணும், இந்த பத்து நாளுக்கு தனித்தனியான மெனு, அப்புறம் தான் அது மறுபடியும் ரிப்பீட் ஆகும். எனவே இப்படிப்பட்ட ஒரு நடவடிக்கையை இன்றைக்கு தளபதி அவர்கள் எடுத்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, சரி பணம் கொடுக்குறோம், போய் படிச்சுட்டாங்க, நாளைக்கு வந்து நாம் போட்டியிட வேண்டும் இல்லையா? மற்ற மாநிலத்தில் இருக்கிற மாணவர்களோடு நம்முடைய மாணவர்கள் போட்டியிட வேண்டும். எனவே அந்த போட்டியிலே அவர்கள் போய் கலந்து கொள்வதற்கு அதற்காக பயிற்சியை கொடுக்கிறார்கள்.
நம்ம எத்தனையோ பேர் ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கியிருப்பாங்க, ஆனால் ஒரு இன்டர்வியூக்கு போகிற பொழுது அவர்களுக்கு சில பயம் இருக்கும். அந்த இடத்த அதை ஃபேஸ் பண்ணுறது சிரமப்படுவாங்க. ஆனால் மார்க் குறைச்சலாக இருக்கும். அந்த பையன் ஒரு எக்ஸ்போஷர் அவனுக்கு அதிகமாக இருக்கும், அவன் வந்து அதில் ஸ்கோர் பண்ணிட்டு போவான். இன்றைக்கு அதற்கெல்லாம் இந்த பயிற்சி மற்றவர்களோடு நாம் போட்டி போடுகிற ஒரு சூழ்நிலையை இன்றைக்கு தமிழ்நாடு அரசாங்கம் உருவாக்கி கொண்டிருக்கிறது. சரி, எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு நூலகம் இருந்தால் போதுமா? இன்றைக்கு விளையாட்டுத்துறை அமைச்சர் நம்முடைய உதயநிதி அவர்கள் ஒவ்வொரு தொகுதியிலேயும் இளைஞரணி சார்பாக ஒரு நூலகத்தை நீங்கள் ஆரம்பிக்க வேண்டும், இது முதல் கட்டம் நான் சொல்லுகிறேன் என்று அவர் சொல்லிவிட்டார். இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி, இருநூத்தி முப்பத்தி நாலு நூலகம் தமிழ்நாடு முழுவதும் இளைஞரணியால் துவக்கப்பட வேண்டும் என்று அவர்கள் உத்தரவு போட்டிருக்கிறார்கள். இன்றைக்கு உதயநிதி அவர்கள் அதை கண்காணித்துக் கொண்டிருக்கிறார். எல்லா இடத்துலையும் ஆரம்பிக்கிறதுக்கான ஏற்பாடு செய்யப்படுகிறது. அதற்கு பின்னாலே இது கீழே இன்னும் இறங்கி வரும். பேரூராட்சிக்கு ஆரம்பிக்க வேண்டும், நகராட்சிக்கு ஆரம்பிக்க வேண்டும், இப்படியெல்லாம் வர இருக்கிறது. இதுவெல்லாம் எதற்காக? உங்களை போன்றவர்கள் முழுமையாக அதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இப்போ நாங்கள் போகிறோம், போகிற இடத்துல பல பேர் அங்கே வந்து பசங்க இவங்க வந்து சொல்கிறாங்க, எங்களுக்கு ஏதாச்சும் ஒரு லைப்ரரி ரெடி பண்ணி கொடுங்கன்னு சொல்கிறாங்க. நாங்கள் உடனே என்ன பண்ணுறோம், அங்கே ஒரு இடத்த பிடிச்சி அங்கே போய் ஒரு கப்போர்டு வச்சு அந்த வேணுங்கிற புக்கை நாங்கள் அங்கே வாங்கி வச்சுட்டு வந்துடுறோம். படிக்கிறாங்க. நீங்கள் நூறு பேர் படித்தா ஒரு பத்து பேராவது தேறி வருவார் இல்லையா? எனவே அதற்காக அரசு மட்டுமல்ல, திராவிட முன்னேற்ற கழகமும் ஒரு அரசியல் ரீதியாக நோக்காமல் ஒரு பொது நோக்கத்தோடு இதையெல்லாம் செயல்படுத்துகிறது என்பதை உங்களுக்கு நான் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இங்கே கூட பன்னீர்செல்வம் பார்க்கில் பெயர் வைப்பதற்காக போய் கேட்ட பொழுது மேலே வந்து அண்ணா சிலை இருக்குது, பெரியார் சிலை இருக்குது, என்ன பேர் வைக்கலாம் அப்படிங்கிறப்போ நம்முடைய நண்பர்கள் பெரியார் பெயரை வைக்கலாம், அண்ணா பெயரை வைக்கலாம் என்று சொன்னார்கள். நம்ம சரி எதுக்கும் தலைவர்கிட்ட போய் கேட்டுக்கலாம் அப்படின்னு போய் கேட்கிற பொழுது அவர் சொன்னார், அண்ணா சிலையும் பெரியார் சிலையும் இருக்கிறது அங்கே, எனவே இது ஒரு பொதுவான பெயராக இருக்கட்டும், அதுக்காகத்தான் போட்டித் தேர்வு நூலகம் என்று அதற்கு பெயர் வைக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அரசியல் ரீதியாக அந்த தலைவர்களை உயிராக நினைக்கக்கூடிய அவர் இந்த பெயர் எதற்கு அப்படி வர வேண்டும் என்று சொன்னார்? இதெல்லாம் எதற்காக உங்களுக்கு சொல்கிறேன் என்று சொன்னால், இன்றைக்கு தளபதியினுடைய எதிர்பார்ப்பு நோக்கம் அப்படி இருக்கிறது. இன்றைக்கு இந்த பயிற்சியை கொடுப்பவர்கள் உங்களிலே நாலு பேர் நாளைய தினம் மிகச்சிறப்பான ஒரு இடத்திற்கு வருகிற பொழுது அவர்கள் இன்னும் அடுத்த ஆண்டு இதைவிட பெரிய அளவில் செய்ய வேண்டும் என்ற ஆர்வம், வேகம் அவர்களுக்கு வரும். அதை பயன்படுத்தி பெரிய அளவில் எல்லோரும் எல்லா இடத்திற்கும் வந்து சேருவதற்கான ஒரு சூழ்நிலை உருவாக வேண்டும் என்று நான் இந்த கேட்டுக்கொள்கிறேன். இன்றைக்கு இந்த கல்லூரியிலே இதை நடத்துவதற்கான இடத்தை கொடுத்திருக்கிறார்கள். இந்த கல்லூரி மிகவும் மிக மிக அருமையாக நடத்தி கொண்டிருக்கிற கல்லூரி. இதனுடைய நிர்வாகிகள் மிக நீண்ட நாளாக எனக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுலேருந்து எனக்கு பழக்கமானவர்கள் எல்லோரும். எனவே அப்படிப்பட்டவர்கள் இன்றைக்கு இந்த இடத்தை கொடுத்து உதவி இருக்கிறார்கள். அவர்களுக்கும் இந்த நேரத்திலே நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே இங்கே வந்திருக்கிற அத்தனை பேரும் சிறப்பாக இதை பயன்படுத்தி உயர்ந்த இடத்திற்கு நீங்கள் வந்து நிற்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொண்டு இவ்வளவு சிறப்பான வாய்ப்பை கொடுத்தமைக்காக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் முதல்ல அங்கிருந்து வரும்போதே சொன்னேன், நான் வந்து ரெண்டே நிமிஷம் புக்கு கொடுத்துட்டு நான் கிளம்பிடுவேன், ஏன்னா அந்த சிலை வச்சுக்கிட்டு இருக்காங்க, அங்கே வேலை இருக்கிறது அப்படின்னு நான் சொன்னேன். அப்புறம் உங்களை பார்த்த பின்னாடி கொஞ்சம் சரி பேசணும்னு தோணுச்சு, அதனால் இப்போ பேசியிருக்கிறோம். எனவே இதை முழுமையாக இந்த கட்சி என்பது அரசியல் மட்டுமல்ல, அரசியலுக்கு அப்பாற்பட்டு பொது சேவையை செய்ய வேண்டும் என்பதிலே ஆர்வமாக அக்கறையோடு இருக்கிற ஒரு கட்சி என்பதை நீங்கள் மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள். அப்படிப்பட்டவர் தான் இன்றைக்கு தலைவராக இருக்கிறார். அதே மாதிரி உதயநிதி அவர்களும் அதே எண்ணத்தோடு தான் இருக்கிறார். விளையாட்டுத்துறையில் அவர் காட்டுகிற அக்கறை என்பது இவ்வளவுதான் என்று அல்ல. எனவே தான் அந்த துறையில் இன்றைக்கு மிக உயர்ந்த இடத்திற்கு நாம் வந்திருக்கிறோம். எனவே இதை பயன்படுத்தி நல்ல ஒரு எதிர்காலத்தை நீங்கள் அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று கேட்டு வாய்ப்பிற்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
டிகிரி முடித்து வேலை தேடுபவரா? உங்கள் ஊரின் செய்தி சேனல் உரிமையாளராகி சமூக வலைதளங்களில் மாதம் ஒரு லட்சம் வரை சம்பாதிக்க தங்கமான தொழில் வாய்ப்பு. ரூபாய் மூன்று லட்சம் மதிப்பிலான தொழில்நுட்ப உபகரணங்களுக்கு மட்டும் முதலீடு செய்து தமிழின் முதல் செய்தி சந்தையான King twenty four into seven multiform டிவியில் சேனல் பார்ட்னராக இணைந்திடுங்கள்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.